மகரம் சிகரத்தை தொடுவதுதான் மகரம். இதுவரையும் கீழே தான் இருந்தோம். நிறைய சொல்லியிருக்கிறேன். இலையை போடுவோம் கட்டில், இலையை போட்டு போயிடுவார். யார்? அந்த வேலையாள். சர்வனர் சொல்லக்கூடாது, மதிப்பு குறைவு. அந்த வேலையாள் பணியாள் இலையை போட்டு போயிடுவார். அப்புறம் தண்ணி கொண்டாந்து வச்சுருவார். அப்புறம் கூட்டு பொரியல் வைப்பார். நான் போய் எங்கெங்கே சமுத்திரம் எங்கன்னு கேட்டேன். ஐயா அப்படின்னா என்னன்னு கேட்டார். அப்புறம் உப்பு வைக்கலையே அப்படின்னு கேட்டேன். உடனே நான் ஓனர் கூப்பிடுங்க அப்படின்னு. அப்போ ஓனர் கூப்பிடும்போது யார் வந்தது? அந்த பணியாள் தான் வந்தார். ஐயா உங்கள் பேர்? கருப்புசாமி. நீங்கள் இந்த ஹோட்டலுக்கு நான் தான் என் ஓனர். அப்போ நீங்கள் சமையலாள், நான் தான் என் சமையலாள். வேலையாள், நான் தான் என் வேலையாள். அப்போ பார்த்தீங்களா, இந்த மகரத்தினுடைய ஒரு குறிக்கோள் என்ன தெரியுமா? வெற்றியை கொடுக்கும். வெற்றியை கொடுப்பதற்கு வேலையை செய்ய வேண்டும். அந்த வேலை எந்த வேலையாக இருந்தாலும் செய்ய வேண்டும். அதுக்கு குவாலிட்டி பார்க்கக்கூடாது, அதுக்கு எலிஜிபிலிட்டி பார்க்கக்கூடாது, அதுக்கு நாலேஜ் பார்க்கக்கூடாது, அதுக்கு எதையும் பார்க்கக்கூடாது. கர்மமே கண்ணா இருந்து அதை சாதிக்கணும். நாளைக்கு ஹோட்டலுக்கு வர்றவங்க 10 பேர் வந்தாங்கன்னா மறுநாள் 15 பேர் வரணும், அதுக்கடுத்து 20 பேர் வரணும். அப்படி வாய் ருசிக்க சமைச்சு போடணும். அப்படி என்ன கொடுக்கக்கூடியவர் எல்லா 10 பேர் செய்வாங்க அந்த வேலையை. இவர் போய் செஞ்ச பிறகு தான் அந்த திருப்தி வரும். அதனால தான் அந்த மகரத்துக்கு ஒரு சிகரம். அந்த மகரத்துக்கு அது ஒரு சிகரம். அதனால தான் அதை மாற்றுறது ரொம்ப கவனம், ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி விட்டுருங்க, ஜென்ரலாக சொல்லியாச்சு. இப்போ 7:30 முடிஞ்சிருச்சு. 14 5 5 33 நான் சொல்லலை, 5 5 தான். 5/5/2025 மனசில் வச்சுக்கோங்க. மகரத்துக்கு சுத்தம் பிளாங்க் ஒயிட் பியூராக இருப்பீங்க. நீங்கள் கம்ப்ளீட்டாக பியூராக இருப்பீங்க. உங்கள் திசா புத்தி மகர ராசிக்கு ராகு திசையில் புதன் புத்தி, புதன் திசையில் ராகு புத்தி, சனி திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் புதன் புத்தி, அந்த ரிலேட்டடாக வரணும். அட்லீஸ்ட் கேது வந்தாலும் கூட பரவாயில்லை, கேதுல குரு வந்தாலும் நல்லாயிருக்கும். கேதுல குரு வந்தாலும் அதுக்கு ஒரு யோக பலம் உண்டு. அப்படியெல்லாம் கணக்கீடு பண்ணி வந்தால் மகரத்த ராசியில் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக மகத்தான ராசியாக விளங்கும். சண்டீஸ்வரர், சண்டீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், காலபைரவர், செல்வ விநாயகர், காத்தவராயன், நம்ம கருப்புசாமி, இந்த மாதிரி காவல் தெய்வங்களை, ஐயனார், ஐயப்பன், இப்படி காவல் தெய்வங்கள்லாம் வழிபட்டு வந்தீங்கன்னா ஒரு சிறப்பான இடத்தை நீங்கள் போய் செய்ய முடியும். காலபைரவெல்லாம் வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்காரவங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள் நெருங்கி கொண்டு வருகின்றது. அதில் மறக்க வேண்டாம்.